அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காதல், ரவுடிசன் என தனது படைப்புகளை வேற்றுமை காட்சியுள்ள டைரக்டர் தான் மணிரத்னம். மணிரத்னம் படங்களானாவே சு மிகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அது இல்லாமல் இவர் படங்கள் எல்லாமே வெற்றி படமாகவே அமைந்தது. அந்த வரிசையில் அலைபாயுதே படத்தில் யாரை ஹீரோ மற்றும் ஹீரோயினாக முதல்ல நடிச்சு நடி நடிக்க நினச்சிருந்தாரு என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வந்து இந்திய திரையுலகில் பிரபல இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் திரையுலகில் இயக்கம், தயாரிப்பு, திரைக்கதை மற்றும் எழுத்தாளர் என பல்வேறு துறைகளில் தன்னுடைய பங்களிப்பையும் செலுத்தி வந்தார். அதற்காக சாதனை கண்டு இந்திய அரசு அவருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கியது. கோபால ரத்ன சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்டதா இவருடைய இயற்பெயர். ஆனால் மணிரத்னம் என்று திரையுலகில் அறியப்படுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ரெண்டில் பிறந்திருக்கிறாரு. இவரது தந்தை கோபால ரத்னன் வீனஸ் பிக்சர்ஸின் என்ற திரையுலக திரைப்படங்களின் தயாரிப்பு நிறுவனத்தின் விநியோகஸ்தராக பணியாற்றியிருப்பார். இவர் தனது பள்ளி படிப்பினை சென்னையிலே கற்று பின்னர் தனது இளங்கலை பட்டத்தினை சென்னையில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் விவா விவேகானந்தா கல்லூரியில் வணிகவியல் பிரிவில் படிச்சிருக்கிறாரு. பின்னர் மும்பை ஜம்னாலால் பஜாஜ் மேலாண்மை கல்லூரியில் வேளாண்மை முதுகலை பட்டப்படிப்பும் பெற்றிருக்காங்க. இவரது முதுகலை பட்டம் முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் சென்னையில் சில காலம் மேலாண்மை ஆலோசகராகவும் பணியாற்றியிருக்கிறாரு. இவருடைய மாமா, அண்ணன், தம்பி என அனைவருமே திரையுலகிலும் தயாரிப்பாளராகவே இருந்திருக்காங்க. விநியோகஸ்தரர் என பணியாற்றியுள்ளார் இவருடைய அப்பா. திரையுலக குடும்பத்தில் பிறந்துள்ள இவருக்கு அறிமுக காலகட்டத்தில் உதவி இயக்குநராக திரையுலகின் பணியாற்றவே வாய்ப்பு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியான பல்லவி அனுபல்லவி என்ற திரைப்படத்தை இயக்கி திரையுலகின் இயக்குநராக தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். பாம்பே, திருடா திருடி என பல வெற்றி திரைப்படங்களையும் இயக்கி தமிழ் திரையுலகிலே பிர பிரபலமாகி இருப்பார். இவரது படமான ரோஜா திரைப்படத்திற்காக இவருக்கு பிலிம்பேர் விருதும் தேசிய விருது என பல விருதுகளை பெற்றுள்ளார். மேலும் இவர் இசைப்புயல் எனவும் புகழப்படும் இசையமைப்பாளரான ஏ ஆர் ரஹ்மானை திரையுலகிற்கு தனது ரோஜா திரைப்படத்தின் மூலம் திரையுலகை அறிமுகப்படுத்தியிருப்பார். இவர் முதல் திரைப்படமான பல்லவி அனுபல்லவி முதல் தளபதி வரை இளையராஜா இசையிலும், ரோஜா முதல் இன்று வரை ஏ ஆர் ரஹ்மான் இசையிலும் வெளியாகியுள்ளன. இயக்குனர் மணிரத்னனுடைய அலைபாயுதே பிளாக்பஸ்டர் ஹிட் என்பதை தாண்டி அது ஒரு எவர்கிரீன் ஹிட் மூவின்னு சொல்லலாம். அந்த படத்தினுடைய ப்ரொபோசலோ சீன் முதல் பாட்டுகள் வரை இன்று வரைக்கும் ட்ரெண்டில் இருக்குது. இந்த படம் குறித்து சீக்ரெட் ஒன்றை தற்போது கூறியிருக்கிறார் மணிரத்னம். அவர், நான் அலைபாயுதே படத்தில் ஷாருக்கான் மற்றும் கஜோலை வைத்து தான் இயக்க முதலில் திட்டமிட்டு இருந்தேன். அதுக்கு ஷாருக்கானும் ஓகேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த படத்தின் கடைசி எப்படி அமைய வேண்டும் என்பது அப்போது எனக்கு சரியாக தெரியலை. அதனால் அலைபாயுதே படத்தை எடுக்காமல் தில்சே படத்தை இயக்கினேன். தில்சே படத்திற்கு பிறகுதான் அலைபாயுதே கதையில எது மிஸ் பண்ணனேன்னு நான் அறிஞ்சேன், அதை கண்டுபிடிச்சேன் என்று கூறியிருப்பார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அலைபாயுதே மாதவன் ஷாலினி நடிப்பில் வெளிவந்தது. இந்த படம் ஹிந்தியில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சத்யா என்ற பெயரில் ரீமேக்கும் செய்யப்பட்டது. தில்ஷாத் அலி இயக்கத்தில் விவேக் ஓப்ராயும் ராணி முகர்ஜியும் நடிச்சிருப்பாங்க. அலைபாயுதே படத்தில் கார்த்திக்காக மாதவனும் சத்யாக ஷாலினியும் நடிச்சிருப்பாங்க. கார்த்திக் வரதராஜன் ஒரு பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சுதந்திரமான மற்றும் சுதந்திரமான மென்பொருள் பொறியாளராக பட்டதாரியாக இருப்பாங்க. இவர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு தொடக்க நிறுவனத்தை வச்சிருப்பார். நண்பரின் திருமணத்தின் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மருத்துவ மாணவியாக சக்தி செல்வராஜ் வந்து சந்திப்பாங்க. அவர்கள் இருவருமே பயன்படுத்தும் உள்ளூர் பயணிகள் ரயில்களை இருவருமே தொடர்ந்து மோதிக்கொள்வாங்க. இறுதியில் அவர்கள் காதலிப்பாங்க. கார்த்திக் சக்தியை ஆக்ரோஷமாக பின்தொடர்ந்து திருமணத்தை முன்மொழிவார். சக்தியோ தயக்கம் காட்டுவாள். கார்த்திக் சக்தியை சம்மதிக்க வைக்கிறார். மேலும் சக்தியின் பெற்றோரும் முறைப்படி அவளின் திருமணத்தை கேட்கும்படி அவனது பெற்றோரிடம் கேட்குறாங்க. இருப்பினும் பெற்றோர்கள் சந்திக்கும் போது அவர்கள் ஒத்து போகவில்லை. மேலும் சக்தி உறவை முற்றிலுமாக துண்டித்துவிட்டு கேரளாவில் ஒரு நீட்டிக்கப்பட்ட மருத்துவ முகாமுக்கு செல்வாங்க. பிரிந்து இருக்கும்போது கார்த்திக் மற்றும் சக்தி இருவரும் தங்கள் தீவிரமாக காதலித்து வருவதை உணர்ந்து தங்கள் பெற்றோருக்கு தெரியாமலே சம்மதம் இல்லாமலே திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்வாங்க. அவர்கள் திருமணத்திற்கு பிறகும் தனித்தனியான வாழ்க்கையை தொடங்குது. தங்கள் வீட்டிற்கு வெளியே சந்தித்து எதிர்காலத்தில் ஒரு கட்டத்தில் தங்கள் பெற்றோர்கள் நேரில் பார்ப்பார்கள் என்று நம்புவாங்க. மேலும் திருமணத்தை பற்றி தெரிவிக்கலாம். இருப்பினும் ராகு ராமனுக்கு சக்தியின் மூத்த சகோதரி பூர்ணிமாவுக்கு இடையே ஒரு வருங்கால திருமண உடன்பாட்டை பற்றி விவாதிக்க ஹெண்டாய் நிர்வாகி ரகுமானின் குடும்பத்தின் சக்தியின் வீட்டிற்கு ஒரு நாள் வந்தபோது வளர்ச்சிகள் ஏற்படுகின்றன. இதன் விளைவாகவே சக்தியின் பெற்றோர் ரகுமானின் இளைய சகோதரர் ஷியாமுடன் திருமணம் செய்து வைக்க முயற்சிப்பாங்க. சக்தி தனது பெற்றோரிடம் ரகுமானின் குடும்பத்தினரிடமும் தனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டதாக ஒப்புக்கொள்வாங்க. இந்த கூட்டணியின் முறிந்து கொள்ள வழிவகுத்தது. அவனுடைய பெற்றோர் அவளை விட்டு வீ வீட்டை விட்டு வெளியேற்றுவாங்க. கார்த்திக்கும் தனது பெற்றோரிடம் அதை தெரிவிப்பார். மேலும் அவரது தந்தையால் அவரது வீட்டை விட்டு வெளியேறும்படி கேட்கப்படுவார். கார்த்திக்கு சக்தியும் ஒரு பகுதியளவு கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்றாக வாழத் தொடங்குவாங்க. சிறிது காலத்தில் எல்லாம் நன்றாகவே இருக்கும். விரைவில் திருமணம் தாங்கள் எதிர்பார்த்தது போல் எளிதானது அல்ல. மேலும் ஒரே கூரையின் கீழ் வாழ்வது அதிக எண்ணிக்கையிலான மோதல்களை விளைவிக்குது. விரக்தி மற்றும் ஏமாற்றங்களை இருவருமே சமாளிக்க வேண்டியிருப்பதால் திருமணம் மேலும் பதட்டமாகுது. சக்தி தனது தந்தைக்கு மஞ்சள் காமாலை இருப்பது கண்டறியப்பட்டதை விரைவில் அறிந்து மருத்துவமனையில் அவரை பார்க்குமாறு கார்த்திக்கை கேட்டுக்கொள்வாங்க. கார்த்திக் தன் தந்தையின் மீதான வெறுப்பை முக்கிய காரணம் என்று கூறி மறுத்துவிட்டார். இறுதியில் அடுத்த நாள் அவரை சந்திக்க அவர் ஒப்புக்கொள்வாங்க. ஆனால் அவர்கள் அவள் வீட்டை அடையும் நேரத்திலே சக்தியின் தந்தை இறந்து விடுவாங்க. குற்ற உணர்ச்சியால் நொந்து இருவரும் வீடு திரும்புவாங்க. அவர்களது உறவு மோசமடைந்திருக்கும். இருவரும் ஒருவருக்கொருவர் பேசுவதை நிறுத்திப்பாங்க.
இறுதி இறுதியாக ரகுமானுடனான பூர்ணியின் முறிந்த கூட்டணியை சரி செய்வதை கார்த்திக் எடுத்துக்கொள்வாங்க. அவர் இருவருக்குமே இடையில ஒரு குருட்டு தேதியை ஏற்பாடு செய்வாங்க. ஆரம்பத்தில் தோல்வியடைகிறது. இருப்பினும் அதிகமான சந்திப்புகளால் பூர்ணியும் ரகுமானும் நெருக்கமாயிடுவாங்க. இந்த வளர்ச்சி சக்திக்கு தெரியாமல் நடைபெறுது. பூர்ணி மற்றும் ரகுமானின் திருமணம் உறுதி செய்யப்பட்டு வரும் கார்த்திக் காத்திருப்பதால் சக்தியிடம் சொல்ல முடிவு செய்தான். ஆனால் பூர்ணி ரயில் நிலையத்தில் கார்த்திக்கு கட்டி பிடிப்பதை கண்ட சக்தி தவறாக புரிந்து கொண்டு அவர்களது உறவை மோசமாக்கிவாங்க. இறுதியில பூர்ணியிடம் அவளை திருமணம் செய்து கொள்ள தனது கணவனுடைய முயற்சிகளை பற்றி தெரிந்து கொள்வாங்க. மேலும் குற்ற உணர்ச்சியால் மூழ்கினான் கார்த்திக். அதே மலையில வழக்கம் போல் தனது மனைவியை அழைத்து கொண்டு ரயில் நிலையத்துக்கு புறப்படுவாங்க. வீட்டிற்கு சென்று கார்த்திக்கோட பழகுவதற்கான அவசரத்துல சக்தி ஒரு விபத்தை சந்திப்பாங்க. கார்த்திக் அவளுக்காக காத்திருப்பாரு. அவள் வர தவறியதால் அவன் அவளை நகரம் முழுவதும் தீவிரமாக தேடுவாங்க. இறுதியில அவளை ஒரு மருத்துவமனையில ஐசியூவில் கண்டுபிடிப்பாங்க. சக்தி வேறொரு பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதையும் மூளை அறுவை சிகிச்சைக்கு பின்னர் கோமாவில் இருப்பதையும் கார்த்திக் அறிவாங்க. ராம் என்ற ஐஏஎஸ் அதிகாரி தான் விபத்தை ஏற்படுத்தியதாக கூறி சக்தியை மருத்துவமனையில் சேர்த்தனர். கார்த்திக் ராம் மீதான தனது விரக்தியை வெளிப்படுத்துகையில் அவளது மனைவி தலையிட்டு விபத்தை ஏற்படுத்தி சக்தியை காயப்படுத்துகிறாள் அவள்தான் என்பதை கார்த்திற்கு தெரியப்படுத்துவாங்க. மேலும் அவளது கணவன் தன்னை குற்றம் சாட்டி அவளை பாதுகாக்க முயற்சிப்பாங்க. கார்த்திக் ராமை அவதானித்து அவர் பிந்தைய வருடத்தில் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிடுவாங்க. அவர் சக்தியை பார்க்க தொ தொடர்கிறார். மேலும் அவர் ஒரு சிறந்த கணவராக இருந்திருக்கலாம் என்று ஒப்புக்கொள்கிறாங்க. சக்தி அவள் கோமாவில் எழுந்தால் இருவரும் சமரசம் செய்கிறாங்க. இதை வந்து காலப்போக்கில் பின்னோக்கி முன்னும் பின்னும் செல்வதாக இருக்கும். மேலும் இயக்கம் ஒரு மெல்லிய சஸ்பென்ஸையும் கொண்டுள்ளது. மகிழ்ச்சி மற்றும் அலட்சியத்திலிருந்து தீவிரம் மற்றும் தூக்கத்திலிருந்து ஊசலாட்டுவதாக இருக்கும். அலைகள் முன்னணி ஜோடியாக நடிப்பு பாராட்டப்பட்டது. மாதவன் படகில் சொல்லும்போது ஷாலினி ஒரு இயல்பான நடிப்பு என்பதை மீண்டும் நிரூபித்தாருங்க. லிட்மஸ் சோதனை மூலம் எளிதாக இன்ஸ்பா வாரியர் படம் பழைய பட்டியலின் பழைய மது என்றும் படத்தின் நல்ல மதிப்பெண்கள் எடுத்த ஒரே நபர் விசி ஸ்ராம் என்ற குறிப்பிடும் ஒரு நடுநிலைமையின் விமர்சனத்தை அளித்தனர். அவரது கேமராவை பெயிண்ட் பிரஷ் ஆக பயன்படுத்தினார் மற்றும் ஸ்ட்ரோக்குகள் மிகவும் பிரமிக்க வைக்கும் வகையில் அழகாக இருந்தது. படம் முடிந்ததும் ஒருவருக்கு காட்சி உபசரிப்பு மட்டுமே நினைவுக்கு வரும். நடிப்பை பொறுத்தமட்டில் விசா விமர்சகர் மாதவன் இனிமையானதாகவும் அழகாகவும் தோற்றமளிப்பதாகவும் இறுதியில் தனது பணியை அற்புதமாகவும் செய்திருப்பார். மிக முக்கியமான காட்சியில முற்றிலும் தோற்று போனவராய் தோன்றுகிறார். ஷாலினி மிகவும் அழகாக இருக்கிறார். ஆனால் முன்பு போல் வெளிப்படையாக இல்லாமல் குழந்தை நட்சத்திரமாக இருப்பாங்க. தமிழ் ஸ்டார் எழுதியது தொழில்நுட்ப ரீதியாக கிட்டத்தட்ட சரியான படம், ஆனால் தீவிரம் இல்லாத படம்னு சொல்லியிருப்பாங்க.
இதே படத்தை பார்த்தோம்னா மாதவனுக்கு ஒரு வெற்றிகரமான திரைப்பட வாழ்க்கையை தொடங்கியதுன்னு சொல்லலாம். அவரை ஒரு காதல் ஹீரோவாகவும் அறிமுகப்படுத்தியது. பின்னர் அவர் மணிரத்ன தயாரிப்புகளை வழக்கமான நடிகர்களாக மாறிவிட்டார். டாம் டூம் படம், கன்னத்தில் முத்தமிட்டால், ஆயுத எழுத்து, குரு ஆகிய படங்களில் முன்னணி பாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இதற்கிடையில் அஜித்குமாருடனான அவரது திருமண நிலுவையில் இருந்ததால் ஷாலினி ரிலீஸுக்கு முன்பே தனது கெரியரை பற்றி பேச ஒப்புக்கொண்டார். மேலும் அலைபாயுதே அவரது இறுதி வெளியீடாகவும் மாறியது. ஸ்வர்ணமால்யா தனது விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட நடிப்பிற்கு பிறகு பல திரைப்பட வாய்ப்புகளையும் பெற்றார். அவரது பத்து படங்களின் எட்டு திரைப்படங்களின் தொடர்ச்சியாக தோல்விகளே அவரை முன்னணி நடிகருக்குள் சேர்க்க தவறியதாம். ஏறக்குறைய நேராக இருந்தது என்றும் அத்தகைய தருணங்கள் அவர் தனது படங்களில் இணைக்க முயன்றதாகவும் கௌதம் வாசுதேவ் மேனன் வெளிப்படுத்தியிருப்பாங்க. கோயில்களில் நடைபெறும் திருமணங்களுக்கு இப்படம் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாகம் சினிமாஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.